நம் பாரத நாடு. இயற்றியவர் கவிஞர் அறவாழி வ. தி. சுப்பையா வாழவல்லான். உலகத்தின் உச்சிமலை இமயமாமே உன்னதத்தின் புகழ் சூடும் வெள்ளி போல மலை உச்சில் படர்ந்திருக்கும் பனியின் வெண்மை மக்களெல்லாம் வியந்திடுவார் மலையின் தன்மை. பல மக்கள் காஷ்மீரில் பனியின் மீதும் பலகாலம் வாழ்க்கையினை ஓட்டி வாரார். அழகான மேனி கொண்ட காஷ்மீர் மக்கள் அழகு ரோஜா பூக்களோடும் ஆப்பிளோடும் சொகுசோடு சொர்க்கமாக வாழ்ந்து வாரார். சொல்வதற்கும் மலை வளத்தை பார்ப்பதற்கும் வெகுவாக ஆனந்தம் பொங்குதையா. விறுவிறுப்பு மேனி கொள்ள கோடை காலம் தகுதியான தங்குதளம் பல உண்டங்கே. தரணியதன் பிரயாணி தங்குவார்கள் மிகுதியாக சொகுசுதனை அனுபவிப்பார். மேன்மை மிகு இயற்கை வளம் புகழ்ந்து செல்வார். மெச்சுமாறு உச்சிமலை மீது நல்ல மேன்மை கொள்ளும் ஆறு பல தோன்றி ஓடி அச்சமின்றி சச்சரவு ஏதுமின்றி அருவியாக பெருகி துள்ளி நெளிந்து ஓடி மிச்சமாக வெள்ளமாக பள்ளம் நாடி மிகுதியான நீரை ஆங்கே மக்களுக்கு கச்சிதமாய் வழங்கி வளம் கொழிக்குதையா. கால நீரும் கனல் உருக்கும் பனியின் நீரும் காலமெல்லாம் நீரோடும் வியப்பு காண்பீர். கண்கொள்ளா காட்சியதை வியந்து செல்வீர். நீளமான கங்கை அங்கே பாய்ந்து செல்லும் நீர்வளத்தை நேர்முகமாய் காணச் செல்வீர். ஆழமான கங்கையோடு அநேக ஆறு ஆடியோடும் அழகையுமே நாடிப் பார்ப்பீர். சூழவுள்ள இயற்கை அதன் வளங்களையும் சுற்றியங்கு திரிவேணி சங்கமத்தை கண்டு நீராடி மகிழ்ந்து கொண்டு மேலும் காண வேண்டிய தலம் அனைத்தும் அங்கே கண்டு என்றென்றும் இன்பமாக இயற்கை கண்டு எழில் கொழிக்கும் வளமெல்லாம் கண்டுகொண்டு மன்றதனுள் சென்ற இடமெல்லாம் நன்றாய் மனநிறைவு கொள்கின்ற தலமாய் சென்று இன்புற்று அமைதியாக வாழ எண்ணி இன்று வரை நாம் வாழும் நமது நாடு.